வாங்கங்க ஆட்டுக்கால் பாயா செய்யலாம். அதுக்கு வந்து ஆட்டுக்கால் நாலோட ஆட்டோடைய கால் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் அரைச்சி எடுத்துப்போம். அவ்வளோதான். 4 பச்சை மிளகாய் இது குக்கரில் போட்டு நல்லா விசில் எடுத்துப்போம். பாருங்கள், ஒரு 15 விசில் விட்டேன், எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுப்போம். இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு தேவையான மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு குக்கரில் இருக்கிறத எடுத்து இது அப்படியே இதில் ஊற்றிப்போம். பாருங்கள், அப்படியே பக்கத்தில் பூரி ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வெந்துட்டே இருக்குது. இதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்ச தேங்காய் பாலையும் ஒரு 10 முந்திரியும் போட்டு நல்லா வந்து ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா ஆட்டுக்கால் பாயா திக்னஸ் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருப்போம். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இறக்குற ஸ்டேஜில் இருக்கோம். ஸோ இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கொத்தமல்லி புதினாலாம் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த பாருங்கள், சுட சுட ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து இடியாப்பத்தை விட பூரி செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்கள் வேணால் ஒன்ஸ் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you to everyone.